அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY இருந்து உங்க பிரியங்கா. என்னங்க எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க? எல்லாரும் பரபரப்பா படிச்சுட்டு இருக்கீங்களா? ரொம்ப வந்து மும்முரமா ஓடிட்டு இருக்கீங்களா? ஐயோ இதை படிக்கல அதை படிக்கலான்னு டென்ஷனா இருக்கா? அப்படி எதுவும் இல்லை மேம், ஏதோ அப்படியே போகுது, நானும் அப்படியே போறேன். உங்களோட டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். இப்பதான் 4வது ஷெடியூல் வரேன், இப்பதான் 6வது ஷெடியூல் வரேன், வந்துருவேன் அப்படின்னு பொறுமையா ஒரு பக்கம் மெத்தனை போக்கு ஒரு பக்கம் இருக்கீங்க. ஒரு பக்கம் இல்லை மேம் டைம் பத்தல, எனக்கு இது வேணும், எனக்கு இது இன்னும் படிக்கணும், நான் வந்து மேக்ஸ் போடணும், அதுக்கு டைம் பத்தல, இதுக்கு டைம் பத்தல, இதுல வேற எனக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் வேற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வேற இருக்கு, அதெல்லாம் தாண்டி நான் ஓடணும் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியில இருக்கீங்க. இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி சொன்னேன் இல்லையா, இல்ல இன்னும் பொறுமையா போறேன், டல்லா போறேன், தூக்கம் வருது, பிரச்சனை இருக்கு, நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு, என்னால ஒரு இதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா கவலையா இருக்கு, எனக்கு வந்து இன்னும் வந்து ஓடுறதுக்கு பூஸ்ட் தேவை அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க பாத்தீங்களா? எனக்கு உங்ககிட்ட தான் ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுது. இப்போ எக்ஸாம் வந்து கால்ஃபர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக இது வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ண எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கட்டும், உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா அது எப்படி இருக்கும்? கால்ஃபர் வந்துருச்சு, 3 மாதம் சும்மா தீயா பறக்க விட்டு இங்கே எங்கன்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கிறதுக்கு வந்து நேரம் இருக்கும். இல்லை மெத்தனமாக பொறுமையாக இருக்கிறதுக்கு எங்கேருந்து டைம் கிடைக்குதுன்னு தான் எனக்கு தெரியவே இல்லை. கால்ஃபரே வந்துருச்சுங்க, நோட்டிஃபிகேஷன் விடலை, இப்போதான் விட போகிறோம், எக்ஸாம் வரப்போகுதுன்னு சொல்லலை, எக்ஸாமே 2.5 மாதம் தான் இருக்கு அப்படின்னும் போது நீங்கள் இன்னும் எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கணும். நீங்கள் தாராளமாக வந்து slow and steady wins the race தான், அங்கேயே நின்றுட்டு இருக்கக்கூடாது இல்லையா? மூவ் பண்ணி கொஞ்சமாச்சும் ஸ்லோவாச்சும் போகணுமே இல்லையா? இல்லை அவங்களாம் வந்து முயல் மாதிரி போகிறாங்க, நாங்கள் ஆமை மாதிரி போனாலும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னா ஆமை மாதிரி போய்கிட்டாச்சும் இருக்கணும். ஒரு இடத்துலயே ஸ்டன் ஆகி நின்றுட்டீங்கன்னா எங்கேருந்து ஜெயிக்கிறது? ஸோ என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து பின்னாடி பேக்ல இருக்கீங்கனாலும் பரவாயில்ல, தெளிவாக படிச்சுட்டு போங்க, ஆனால் நின்றாதீங்க. ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் அவங்க முன்னாடி இருக்காங்க, அவங்க கொஞ்சம் எங்கேயா ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்களா? அந்த ரெஸ்ட் எடுக்கக்கூடிய கேப்ல நம்ம போயிடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நிற்காம போகணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ வந்து இன்னும் உங்ககிட்ட அந்த பரபரப்பும் அந்த ஆர்வமும் கம்மியாக இருக்கு. ஸோ அதை மட்டும் அதிகமாக்கிக்கோங்க. ஸோ வந்து எப்போவுமே ஐயோ விட்டுட்டா என்ன பண்றது, போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்காம ஜெயிச்சுட்டா என்ன பண்ணுவோம் அப்படின்றத மட்டும் யோசிங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். ஸோ நீங்க இன்னும் என்ன பண்ணணும்னா வேகமாகணும். இன்னும் வந்து உங்களுக்குள்ள வந்து அந்த ஃபயர் ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபயர் இன்னும் வந்து பத்தலை, கேட்கல சத்தமா அப்படி சொல்ற மாதிரி இன்னும் அந்த ஃபயர் பத்தலை. இன்னும் நீங்க கொஞ்சம் வேகமா வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா பிடிச்சிடலாம். கொஞ்சம் தூரத்துல தான் இருக்காங்க, சீக்கிரம் பிடிச்சிடலாம். ஓகேங்களா? இல்லை நான் பரபரப்பாக போயிட்டு இருக்கேன், கரெக்டாக போகிறேன், கரெக்டாக கரண்ட்ல என்ன ஷெட்யூல் போயிட்டு இருக்கோ நான் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வேற எதனால பிரச்சனை வரும் அப்படின்றத முன்கூட்டியே தீர்மானிச்சு அதுக்கு மைண்ட் செட்டை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தான் நமக்கு பிரச்சனை வரும். இல்லை இது வந்து இந்த பிரச்சனை அப்படின்றது ரெண்டு கேட்டகரி இருக்கிறவங்களுக்குமே இருக்கும். ஸ்லோவாக படிக்கிறவங்க இல்லை வந்து கரண்ட்ல போயிட்டு இருக்கவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கும்.
ஆனா எங்கேருந்து தான் இப்படிலாம் நமக்கு வரும்னு தெரியாது. இது வரைக்கும் இந்த எக்ஸாம் கால்ஃபார் பண்ற வரைக்குமே நமக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, நம்ம கஷ்டம் வந்திருக்காது, ஸ்ட்ரெஸ் வந்திருக்காது. அப்படியே வந்தாலும் அந்த அளவுக்கு இருந்திருக்காது. அதை ஓவர் கம் பண்ணி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு அடுத்தது நம்ம மூவ் பண்ணி போயிட்டே இருப்போம். ஆனா இப்போதைக்கு தான் எங்கேருந்து தான் நமக்கு ஸ்ட்ரெஸ் வருமோ, எங்கேருந்து தான் நமக்கு பிரச்சனை வருமோ, நம்ம சுத்தி இருக்கிறவங்க எங்கேருந்து தான் இவ்வளோ பிரச்சனையை கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் உடம்பு சரி ஓகே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் சரியாகி ஓகே கமான் அப்படின்னு 4-5 பாட்டை போட்டு 2 பேர்கிட்ட பேசிட்டு திருப்பியும் கம்பேக் கொடுப்பீங்க. அப்போ கம்பேக் கொடுக்கும்போது என்ன ஆயிரும், உடம்பு சரியில்லாம போயிடும். அப்படி இல்லையா குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். இந்த மாதிரி எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்னு கமல் சார் சொல்ற மாதிரி தான் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் கரெக்டாக அந்த எக்ஸாம் டைம்ல தான் நடக்கும். அதுவும் இன்னும் ஒரு மாசம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறைய நமக்கு விஷயம் வந்து தாக்கிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பண்ணாதான் என்ன பண்ண போறீங்கன்னு அர்த்தம், வின் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். நாளைக்கு ஒரு ஸ்டேஜ்ல ஏறி நின்று எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிட்டாங்க, எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தது தெரியுமா, எனக்கு எவ்வளோ வந்து உடம்பு சரியில்லாம போச்சு தெரியுமா, எவ்வளோ பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு ஒரு அப்படியே அந்த இந்த காடு தாண்டி மலையெல்லாம் தாண்டி அப்படின்னு ஒரு கதை சொல்ற மாதிரி ஒரு ஸ்டோரி அப்படியே எடுத்து விடலாம். அப்படியே உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆகி பாக்குறவங்களுக்கே வந்து அப்பா இவ்வளோலாம் தாண்டி வந்திருக்காங்க அப்படின்னு தோணும். ஓகேங்களா? அப்போ இந்த அளவுக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா பின்னாடி பலனும் அதுக்கேற்ற மாதிரி பெருசாவே உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்லை, செஸ் விளையாடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நீங்க என்ன பண்ணணும்னா உங்களோட ஏமு அதை அந்த இடத்த போய் நம்ம அடிக்கணும். அந்த இடத்த அடிச்சு அந்த பிளேஸை நான் பிடிக்கணுங்கிறதுக்காக போவோம். ஆனா நடுவுல சிப்பாய், அதுக்கப்புறம் குதிரை, அதுக்கப்புறம் ராணி, மந்திரி, யானை, இப்படி எல்லாமே என்ன பண்ணும், நீங்க உள்ள வின் பண்ணாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் தடையை கொடுக்க முடியுமோ அது எல்லா தடையும் கொடுத்து அடிச்சு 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 என்ன பண்ற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேறி போற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனா கஷ்டப்பட்டு போய் அந்த இடத்த அடிச்சு அங்க நின்னுட்டீங்க அப்படின்னா நீங்க தான் அந்த இடத்துல கிங் இல்லையா? அப்போ எதுவுமே சாதாரணமா கிடைச்சிடாது. எல்லா விஷயத்தையும் கிராஸ் பண்ணி போராடி சண்டை போட்டு குட்டிக்கரணம் அடிச்சு எல்லாமே பண்ணி தான் வரணும். இப்பதான் எல்லா பிரச்சனையும் உங்களை வந்து தாக்குது அப்படின்னா நீங்க கரெக்டான வேல போறீங்கன்னு அர்த்தம். இந்த பிரச்சனையும் இல்லை, நான் கூலா இருக்கேன், நல்லா படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களால வந்து என்ன சொல்றது, ரொம்ப சீக்கிரமா அச்சீவ் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். நிறைய பிரச்சனை வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணுது, தாக்குது அப்படின்னா நீங்க இப்ப நினைச்சு இப்போ உக்காந்தாலுமே ரெண்டாவது ஷெட்யூல்ல இருந்தீங்கன்னா கூட மூணாவது ஷெட்யூல்ல இருந்தீங்கன்னா கூட இப்போ நினைச்சீங்கன்னா உங்களால சட்டு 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 முடிச்சுட்டு முன்னாடி வர முடியும். அதுக்கு நீங்க மனசு வைக்கணும். சுத்தி இருக்க பிரச்சனை வரட்டும், கண்டிப்பா அது வந்துட்டே தான் இருக்கும், வரட்டும். அழலாம், எப்ப அழலாம், தூங்கும் போது சாப்பிடும் போதெல்லாம் அழ வேணாம். எக்ஸாம் முடியட்டும் மொத்தமா உட்காந்து அழலாம். எக்ஸாம் முடியட்டும் மொத்தமா அந்த பிரச்சனையை பார்த்துக்கலாம். அதாவது இதெல்லாம் புது பிரச்சனை கிடையாது, பழகி போன பிரச்சனை தானே. அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்கா? இல்லைன்னா அதை அப்படியே வச்சிருங்க, நம்ம முடிச்சுட்டு அதை பார்த்துக்கிறோம், நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் எக்ஸாம் முடிச்சுட்டு நான் வர்றேன் அப்படின்னு அதை ஒரு ஓரமா வச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்றோம், அதெல்லாம் ஓரமா வச்சுட்டு ஸ்லோவா போறவங்க கொஞ்சம் வேகமா போக ஆரம்பிங்க, வேகமா போறவங்க ஸ்டெடியா போங்க. ஸோ அவ்வளவுதான். இதுல வந்து பிரச்சனையெல்லாம் டப்பு டப்புன்னு தட்டிட்டு நம்ம என்ன பண்றோம், கிங்கா வந்து நிக்கிறோம். அந்த 3 மாசம் தான் உங்களோட லைஃப்பை மாத்த போகுது.
அதை மட்டும் மறந்துடாதீங்க. அது உங்களோட லைஃப் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்களோட ஃபியூச்சரோட ஜென்ரேஷன் எல்லாமே உங்களோட வெற்றிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ அவ்வளோதான், இது உங்களுக்காக சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.